ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பணத்தை ஈர்த்து நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு முக்கிய பொருள்னு பார்த்தீங்கன்னா அதுதான் பச்சை கற்பூரம். ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்திற்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. பச்சை கற்பூரத்தினுடைய மகிமையை ஓரளவிற்கு எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா நம்ம அறிந்திருப்போம். மேலும் இந்த பச்சை கற்பூரத்தை வேறு எந்த விதத்திலலாம் பயன்படுத்தினால் நமக்கு அந்த பலனானது இரட்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த பதிவு தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ளப் போகிறோம். உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருக்குன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடு முழுவதுமே இந்த பதிவில் குறிப்பிட்ட மாதிரி நீங்கள் பயன்படுத்தினாலே உங்கள் வீட்டில் செல்வ பலம் அப்படிங்கிறது எப்பொழுதும் நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு எடுத்துக்காட்டாகவும் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா மிகவும் பணக்கார கடவுள் அப்படின்னு நம்ம திருப்பதி ஏழுமலையானைத்தான் சொல்லுவோம். திருப்பதியில் பார்த்தீங்கன்னா கோடி கோடியாக வருடம் முழுவதுமே இந்த பணமானது சேர்ந்து கொண்டே தான் இருக்கின்றது. அந்த இடத்துல அந்த பச்சை கற்பூரம் அதிகமாகவே பயன்படுத்தப்படுகின்றது. அங்கு செய்யப்படுகின்ற லட்டிலிருந்து பிரசாதமாக வழங்கப்படும் அந்த லட்டிலிருந்து மிட்ட அந்த தீர்த்தம் கொடுக்கறது எல்லா இடத்துலையுமே இந்த பச்சை கற்பூரத்தின் பயன்பாடு பார்த்திங்கன்னா அதிகமாகவே இருக்கும். இப்படியாக பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இறைவனோட அருளும் இந்த பச்சை கற்பூரத்தின் நேர்மறையான ஆற்றலும் சேர்ந்து அந்த இடத்தையே ஒரு செல்வ கடாட்சமாக வைத்திருக்கின்றது. இந்த பச்சை கற்பூரம் எந்தெந்த இடத்திலெல்லாம் அதிகப்படியாக பயன்பாட்டில் இருக்கின்றதோ அந்த இடத்தில் எல்லாமே இந்த நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டு அதன் மூலம் நமக்கு பணப்புழக்கமும் அதிகரிக்கும். உங்களுடைய வீட்டில் இறைவனுக்காக செய்யப்படும் எந்த ஒரு இனிப்பு பலகாரமாக இருந்தாலும் அதிலும் ஒரு துளி ஒரு சிட்டிகை மிகவும் கம்மியான அளவு பச்சை கற்பூரத்தை சேர்த்து அந்த பிரசாதத்தை இறைவனுக்கு படைத்து வாருங்கள். உங்களுடைய வீட்டிலையும் நிச்சயம் நேர்மறையான ஆற்றல் அதிகரிக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண்கள் தினந்தோறும் நெற்றியில் குங்குமம் இட்டுக் கொள்வார்கள். அப்படி அந்த குங்குமத்தை சாதாரணமாக வைக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த குங்குமத்தில் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி கலந்து விட்டு தினந்தோறும் பச்சை கற்பூரம் கலந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டு வந்தால் பண ஈர்ப்பு அதிகரிக்கும் அப்படிங்கிறது. தினம்தோறும் பச்சை கற்பூரத்தை எடுத்து குங்குமத்தில் கலக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு நாள் குங்குமத்தோடு கலந்து வைத்து மூடி போட்டு விடுங்கள். அந்த வாசம் அந்த குடும்பத்திலேயே நிலைத்திருக்கும். அந்த குங்குமம் தீரு வரை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி வரலாம். அதாவது ஒரு தடவை அதை போட்டு மினுக்கி எல்லா அந்த குங்குமம் நிறையா வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் போட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது தீர்ந்ததுக்கப்புறம் திரும்ப பச்சை கற்பூரத்தை போட்டு இந்த மாதிரி தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள்.
அந்த குங்குமம் தீரும் வரை அப்படியே நீங்கள் பயன்படுத்தி வரலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் நீங்கள் இப்படி குங்குமத்தை உங்களுடைய நெற்றியில் வைத்து வாருங்கள். உங்களுக்கு தேவையான அந்த பணம் வரவு உங்கள் கையில் எப்பொழுதுமே புழங்கிக் கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. கையில் காசு வருவதில் நன்றாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் இன்றையிலிருந்தே நீங்கள் குங்குமத்தோடு பச்சை கற்பூரத்தை கலந்து நீங்கள் நெற்றியில் இட்டு கொண்டு வாருங்கள். உங்களுக்கு தேவையான பணவரவு இதற்கப்புறம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். பெண்கள் மட்டும் இல்லாமல் ஆண்களும் பார்த்தீங்கன்னா விபூதி இட்டு கொண்டால் அந்த விபூதியிலையும் லேசாக பச்சை கற்பூரத்தை கலந்து விட்டு விட்டால் போதும். பச்சை கற்பூரம் கலந்த விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டு வெளியே செல்லும் பொழுது உங்களுக்கும் வராத பணம் கூட உங்களை தேடி வந்து மகிழ்விக்கும் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்திற்கு மகிமை உண்டு அப்படிங்கிறது தான். இப்படியாக அந்த பச்சை கற்பூரத்தின் வாசம் நிரந்தரமாக உங்கள் மீது ஒட்டி கொண்டிருந்தால் பணவசியம் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சில பேருக்கு பச்சை நிற குங்குமம் வைக்கும் பழக்கம் இருக்கும். அது குபேரரது குங்குமம். அதில் இந்த பச்சை கற்பூரத்தையும் சிறிதளவு கலந்து வைத்து தினமும் நெற்றியில் வைத்து கொண்டாலும் மேலும் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதான். நீங்கள் தொழில் செய்கிறீங்க, கடைகளில் வியாபாரம் நடக்கவில்லை, அலுவலக பணியில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஏதோ ஒரு தடங்கள் நமக்கு வந்து கொண்டே இருக்குது, சம்பள உயர்வு இல்லை என்றாலும் ஆண்கள் நெற்றியில் இந்த பச்சை கற்பூரம் கலந்த விபூதியை வைத்து கொண்டு தான் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அந்த வேலை மீதான ஈர்ப்பும் சரி, உங்களுக்கு எல்லா விதமான செயல்திறனும் அதிகரித்து நல்ல மனம் தெளிவாகி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஈடுபாடோடு செயல்பட ஆரம்பிப்பீங்க. இதனால் செய்கின்ற வேலைகளும் நல்லபடியாக முடியும். உங்களுக்கு தேவையான அந்த வரவும் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் பஞ்சபாத்திரத்தில் தினம்தோறும் தண்ணீர் வைப்பீங்க. அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீர்லேயும் ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரமும் ஒரு துளசி இலை போட்டு வைப்பது நம் வீட்டிற்கு செல்வ செழிப்பை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே செல்ல வைக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரை தினம்தோறும் மாற்றி அதன் பின்பாக பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பஞ்சபாத்திர நீரில் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திர நீரை தினமும் ரொட்டேஷனாக மாற்ற மாட்டாங்க. அது பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும். திரும்ப என்றைக்காவது விளக்கேற்றி சாமி கும்பிடும் போது தான் அதை அப்படியே வச்சுருப்பாங்க. நீங்கள் தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடவில்லை என்றாலும் பஞ்சபாத்திர நீரை தினம்தோறுமே மாட்டிக்கொண்டே இருக்கணும். அதுதான் நல்லது. அந்த இடத்துல அந்த நீரானதை அப்படியே நம்ம ஒரு வாரம் முழுக்க அப்படியே இருக்கிற மாதிரி வைத்து விடக்கூடாது. சாமி கும்பிடனாலும் விளக்கேற்றலனாலும் பஞ்சபாத்திரத்தில் நீர் தினம்தோறும் நம்ம மாற்றி அமைத்து கொண்டே இருக்கணும். அதை கொஞ்சமாக நம்ம பச்சை கற்பூரம் போட்டு துளசி இலை போடுறோம்.
அதோடைய அந்த தன்மை, நேர்மறை தன்மை அதில் போய் அடங்கிரும். நீங்கள் காலையில் ஏதாவது சுவாமி பாடல்கள் இல்லை மந்திரங்களை நீங்கள் டிவிலேயோ இல்லை வாயாரையோ ஒலிக்க செய்யலாம். அது பூராமே அந்த நீரில் அது ஈர்த்து கொள்ளும். அந்த நீரானது ஈர்த்து கொள்ளும். திரும்ப நம்ம அதை பருகும் பொழுது அதற்குண்டான பலன் நமக்கு அப்படியே வந்து சேரும் அப்படிங்கிறதான் ஒரு உண்மையான கூற்று. அதே போல் நம்ம பணம் வைக்கின்ற பீரோவில் காசு இல்லை என்றாலும் பரவாயில்ல, உங்கள் பர்ஸில் காசு இல்லை என்றாலும் பரவாயில்ல, ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு வைப்பது நல்லது. அந்த ஒரு ரூபாய் கட்டாயம் பல நூறு ரூபாயாக பெருகும். ஏடிஎம் கார்டு வைக்கும் இடம், பேங்க் பாஸ்புக் வைக்கும் இடம், சொத்து பத்திரங்கள் வைக்கும் இடம், இப்படியாக பணம் சம்பந்தப்பட்ட கோப்புகள், இந்த பணம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே எந்த இடத்தில் வைக்கிறீர்களோ அங்கு பச்சை கற்பூரத்தை போட்டு வைப்பது மிக மிக நல்லது. இந்த பச்சை கற்பூரம் நம்ம அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் போடுவது நமக்கு திரும்ப அது வீண் விரயம், நம்ம தேவையில்லாமல் அடகு வைப்பது, அது நம்மளை விட்டு போகிறது அப்படிங்கிற அந்த சூழலை அது ஏற்படுத்தாது. நம்மளே மனம் தடுமாறி அங்கே போய் நின்றாலுமே நமக்கு ஒரு நிமிடம் அது அந்த வாசமே நம்மளை சிந்திக்க வைத்துவிடும். அப்போ இதை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு எண்ணம் தோன்றிவிடும். அதே போல் அது இருக்க இருக்க மேலும் நமக்கான அந்த சொத்துக்களும் சரி பண மதிப்பும் சரி பெருகி கொண்டே தான் இருக்குமே தவிர எந்த வகையிலையும் அது குறையாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதனால் பணம் தொடர்பான எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே அதை சிறிதுண்டு அந்த பச்சை கற்பூரத்தை வைப்பது மிகவும் நல்லது. எப்பொழுதும் அது காற்றில் அந்த வாசமோடு பரவி கொண்டு இருக்கும் பொழுது வீட்டு சூழலே உங்களுக்கு ஒரு பிரகாசமாக இருக்கும். இப்படி பச்சை கற்பூரத்தை பார்த்தீங்கன்னா பலவாறான வகைகளில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பல பதிவுகளை நம்ம சொல்லி கொண்டு தான் வரோம். ஒவ்வொரு பதிவையும் நம்ம திரும்ப திரும்ப போடுவதும் அதற்காகத்தான். ஏன்னா அது மறந்துடக்கூடாது. அந்த விஷயங்கள் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில பேர் கேட்பாங்க, அந்த நேரத்தில் தோணும் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோன்ட்டு. ஆனால் அதற்கப்புறம் அதை கடந்து போயிட்டாங்கன்னா அது மறந்து போயிடும். அப்போ திரும்ப நம்ம நினைவூட்டும் பொழுது தான் அவர்களுக்கு அது திரும்ப ஞாபகத்துக்கு வரும். இப்போ வெளியே எங்கிட்டாவது இருப்பாங்க, இந்த பதிவை கேட்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சரி நம்ம அப்புறம் போய் பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டாங்கன்னா மறந்துடும். திரும்ப நம்ம வேறொரு பதிவின் மூலமாக நினைவு கூட்டும் பொழுது அது அவங்களுக்கு திரும்ப ஞாபகம் வந்து வீட்டில் இருக்கும்போது இதை முயற்சி செய்வாங்க. கட்டாயம் ஒரு ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த திருநீரும் இட்டுக்கொள்வது, குங்குமம் இட்டுக்கொள்வது, நீங்கள் வைத்திருக்கின்ற இந்த பணம் சம்மந்தப்பட்ட இடங்கள் எல்லாமே பச்சை கற்பூரத்தை ஒரு மண்டலத்துக்கு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது மாற்றம் இல்லைன்னா அதற்கப்புறம் வந்து சொல்லுங்கள். இதற்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்திகளும் நல்ல மாற்றங்களும் ஏற்பட்டுவிடும் அப்படிங்கிறதான். அதே போல் பச்சை கற்பூரத்தை கால் மீதி படும் இடங்களில் போடக்கூடாது, அதை அலை அலட்சியப்படுத்தக்கூடாது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். முயற்சி செய்து தான் பாருங்கள். நல்ல பலன் கொடுக்கும் பட்சத்தில் இந்த முறையை தொடர்ந்து செய்து பலனடையலாம் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து கொண்டு வரும் பொழுது அதில் கட்டாயம் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் பச்சை கற்பூரத்தை வீடு முழுவதும் எல்லா இடங்களையும் வைத்து வாருங்கள். காலில் மிதிப்படாதவாறு அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க, பார்த்து கையாளணும். அதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.